ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விடாமுயற்சி படத்தோட டிக்கெட் புக்கிங் ஆன்லைனில் வேற லெவல் சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இது வரைக்கும் 500K online ticket booking cross ஆகி போயிட்டே இருக்கு. அண்ட் இது செம்மையான வெறித்தனமான ரெக்கார்டாக இருக்கு. நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் எவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு இந்த டிக்கெட் புக்கிங் மூலமா எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 2 வருஷமா இந்த படம் ரிலீஸ் ஆக வெயிட் பண்ணிட்டே இருந்தது. இப்போ ரீசெண்டாக மகிழ் திருமேனி அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூல இந்த படம் 2024 ஏப்ரல் ஆர் மேலே ரிலீஸ் ஆகியிருக்கணும். பட் அப்போ ரிலீஸ் பண்ண முடியல. ஆனால் இந்த படத்தோட டோட்டல் ஷூட்டிங் டேஸே 121 டேஸ் தான். படம் ஃபுல்லாகி ரெடியாகி நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியாமல் வச்சிருந்தோம். அண்ட் இப்போ ரீசெண்டாக கூட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிருந்தது. பட் சில இஷ்யூவால் பண்ண முடியல. ஆனால் இந்த டைம் ரிலீஸ் ஆக போகுது. அப்போ அஜித் சார் என்கிட்ட செம்மையான விஷயம் ஒன்று சொன்னார். பண்டிகை நாளில் ரிலீஸ் பண்ணலாம் என்ன, நாம் ரிலீஸ் பண்ண போகிற நாள் தான் ஒரு பெரிய மிகப்பெரிய பண்டிகையாக இருக்கணும், அந்த படம் நம்மளை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னார். ஸோ கண்டிப்பாக விடாமுயற்சி எல்லாத்த பற்றியும் பேசும் அப்படின்னு இன்டர்வியூவில் செம்மையான விஷயங்கள் ஷேர் பண்ணார். இதனாலே நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் அவ்வளோ வெயிட்டிங்கில் இருந்து இப்போ ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கை வெறித்தனமாக தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அண்ட் ஆன்லைனில் தான் ஒரு பக்கம் தெறிக்க விடுறாங்கன்னு பார்த்தாங்கன்னா ஆஃப்லைன்லையும் இப்போ எல்லா தேட்டர்லையும் டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிப்ரவரி 6 அன்னைக்கு படத்தோட டிக்கெட்டை இன்னைக்கே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு டிக்கெட்டை வாங்கிட்டு அண்ட் அது சோஷியல் மீடியாவில் செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த போட்டோ போட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி படத்தோட டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணி 500K online ticket sold out ஆகியிருக்கு. இந்த ரெக்கார்டை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.